வணக்கம் நண்பர்களே. எல்லாருக்குமே செடி வளர்த்துறது அப்படின்னா ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயமா இருக்கும். நமக்கு இடமே இல்லைன்னா கூட கிடைச்ச இடத்துல கிடைச்ச பொருளில் செடி வளர்த்துவோம். இது பாருங்கள், எங்கள் வீட்டில் கேரி பேக்கில், டப்பாவில், ஆயில் கேனில் அப்படின்னு சின்ன சின்ன டப்பாவில் கூட அழகழகான செடிகள். மணி பிளான்ட்டு அதிகமாக வெயில் இல்லாத இடத்துல வச்சோம் அப்படின்னா நல்லாவே வளரும். இது பக்கத்து வீட்டு மாமரம், இப்போ தான் பூ வச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் காயும் வந்துட்டுருக்கு. மரம் நிறைய காய்கள் இருந்தால் கூட பறிக்கிறதுக்கு மனசே வராது. அப்படி பறிக்கணும்னு நினச்சா உரிமையாளர் அவங்களோட பர்மிஷனோட ஒன்று ரெண்டு அப்பப்போ எடுப்போம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த மரத்தோட பழம். இப்போ பாருங்கள், அப்படியே பூத்து குலுங்கிக்கிட்டு இருக்கு. மா இலை கூட இந்த பூ இருக்கும்போது பறிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மரத்தை நேசிக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. நமக்கு மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு வழி இல்லைன்னா கூட சின்ன சின்ன டப்பாக்களில் செடிகளை வளர்த்தலாம். நம்ம சுவர் ஓரத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூச்செடிகள் வைக்கலாம். இந்த மரத்துக்கு கீழ் பக்கம் பாருங்கள், சும்மா ஒரு ஒரு அடிக்கு தான் இடம் இருக்குது. அதில் எவ்வளோ அழகழகான செடி வச்சுருக்காங்க. அதே போல் இந்த சீத்தாப்பழம் மரம் பாருங்கள், நிறைய காய்கள் வச்சுருக்கு. செடி வளர்த்தணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருந்தாலே போதும். இது சப்போட்டா மரம். இதில் இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சின்ன சின்ன காய் இப்போ தான் வந்திருக்கு. சின்ன தெருவாக இருந்தால் கூட அதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக செடிகள் வச்சுட்டு ரோட்டில் போகிறவங்களுக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் அளவாக வச்சுருக்காங்க. கருவேப்பிலை செடி, செம்பருத்தி செடி, சீத்தாப்பழம், அதே போல் சப்போட்டா மரம் அப்படின்னு நிறைய காய்க்கக்கூடிய மரங்களே வச்சுருக்காங்க. இது ரொம்ப பெரிய மரமெல்லாம் ஒன்றும் ஆகாது, ரொம்ப ஒரு அளவான மரமாக தான் இருக்கும். நமக்கு பயனுள்ள ஒரு மரமாகவும் இருக்கும். இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் மேங்கோ சீசன் ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், இப்போ இதிலே குட்டி குட்டியாக பிஞ்சு நிறைய இருக்குது. நிறைய பிஞ்சு பார்த்திங்கன்னா காற்றடிச்சு கீழே விழுந்துடும்.
ஒரு அடுக்கு செம்பருத்தி செடி பார்த்திங்கன்னா நிறைய வீடுகளில் சிகப்பு கலர் இருக்கும். இது மஞ்சள் நிறத்தில் இருக்குது. அதே போல் வெள்ளை, வெளிர் ரோஸ் அந்த மாதிரியான கலர்களில் நிறையவே கிடைக்கிது. தான் வாழ்ந்த இடத்துக்கு அடையாளமாக இருக்குது இந்த மரம். இந்த நெல்லிக்காய் மரம் பாருங்கள், நிறைய காய்கள் இதில் இருக்குது. அப்படியே அந்த குச்சி ஃபுல்லாகவே கிளை ஃபுல்லாகவே நிறைய காய்கள் பிடிச்சிருக்கு. அப்பப்போ கீழே விழுகிறதும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எடுத்துகிட்டு போவாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த நெல்லிக்காய். உங்கள் வீட்லேயும் இடம் இருந்தால் கண்டிப்பாக ஒரு செடியோ ஒரு மரமோ ஒரு பூச்செடியோ கண்டிப்பாக வளர்த்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை Subscribe பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.